ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு ஒரு வேத வசனத்தை கொண்டு அடிமைக்கு உணர்த்தினார். ஏசாயா 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். 17 நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளை நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்மள்ட்ட இன்னைக்கு என்னென்ன பாவக்கரைகள் இருக்குதோ அதெல்லாம் தேவன் இந்த நாட்கள்ல விட்டு விலக சொல்றாரு. நம்மளை கழுவி சுத்திகரிக்க சொல்றாரு. நம்மளை கழுவி சுத்திகரிக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மள்ட்ட வந்து கிரியை செய்ய முடியும். அப்படித்தானே? நம்மள்ட்ட பாவம் இருக்கும் பொழுது நம்மள்ட்ட தேவன் இருக்க முடியாது. அப்படித்தானே? நம்மளுடைய பாவம் முழுவதுமா கழுவி சுத்திகரிக்கப்பட வேண்டும், நன்மை செய்ய படிக்க வேண்டும், திக்கற்ற பிள்ளைகளை ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள்ல ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, அந்த நம்மளுடைய கைகளின் கிரியை அப்படின்னா உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றி விட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள்னு சொல்லிட்டாரு. அவருக்கே அவர் என்ன சொல்றது, அவர் வந்து என்ன நோக்கத்துக்காக நம்மளை ரட்சித்தாரு. உலகத்துல எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்காங்க. அப்படித்தானே கர்த்தருடைய பிள்ளைகளே? எதுக்காக நம்மளை ரட்சிக்கணும்? ஒன்றுக்கும் உதவாத அற்பமும் குப்பையுமா நம்மளை எதுக்கு ஆண்டவர் ரட்சித்தாரு? ஒரு நோக்கத்துக்காக ரட்சித்தாரு. அப்ப அவர் ரட்சித்த நோக்கம் அவரிடத்தில் பூரணமாய் நிறைவேறணும். அவரு சரி வா, நம்ம உலக பிரகாரமா வாழும் பொழுது என்னைக்கோ நம்ம நரக பாதாளங்களுக்கு நிறைய சென்றிருப்போம். அப்படித்தானே? ஆனா கர்த்தர் நம்மள் வைத்த தயவு, கர்த்தர் மேல் நம்மள் வைத்த ஒரு அன்பு நிமித்தமாக கர்த்தர் நம்ம நரகத்துக்கு தள்ளி விடாம கர்த்தர் நம்ம வைத்த அன்பினால நம்மளை இறுக அணைத்து கொண்டார். அப்போ நம்ம ரட்சிப்பின் பாதையில வந்ததுக்கு பிறகு நம்மள்ட்ட இருக்கிற காரியங்கள்ல வந்து எல்லாவற்றிலுமே பரிசுத்தம் வேணுங்க. பார்வை, நம்ம ஒரு ஆளை பார்க்கிறோம்னா அந்த பார்வையில ஒரு பரிசுத்தம் வேணும். நம்ம கையினால செய்யற ஒரு காரியத்தினால அதுல ஒரு பரிசுத்தம் வேணும். எந்த காரியத்தினாலும் பரிசுத்தம் இருக்கும் பொழுது தேவன் நம்மளோடு கூட அசைவாடுவார், நம்மளோடு கூட இருப்பார், நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டார். ஆனா நம்ம பாவம் செய்யும் பொழுது நமக்கு நம்மளை அறியாமலே நமக்கு ஒரு துக்கம் வரும். நம்மளை ஆறுதல் படுத்துறதுக்கு யாருதான் நம்மளை வந்து ஆறுதல் படுத்தினாலும் அந்த ஆறுதல் நமக்கு ஆறுதலாவே தெரியாது. ஏன்னா நம்ம பாவம் செய்யும் பொழுது தேவன் நம்மளை விட்டு விலகியே போய்விடுவார். அதனால நம்ம பாவம் செய்யாமல் தூய்மையான வாழ்க்கையை வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை விட்டு அகற்றி தீமை செய்த விட்டு ஓயுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு வார்த்தை கொடுத்தீங்க ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதுமே பரிசுத்தமாயிருக்கணும் அப்பா. பார்வைகள், சிந்தனைகள், பேச்சுகள், செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே தூய்மையான காரியங்களுக்கு தாங்கப்பா. உம்முடைய ராஜ்யத்திலே நாங்கள் வரும் பொழுது கர்த்தாவே குற்றமற்றவர்களாய் மாசற்றவர்களாய் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய பரலோக பாக்கியத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நிர்விசாரமாயிருந்தால் பரலோகத்துக்கு வர முடியாது, துணிகரமாயிருந்தால் வர முடியாது. கர்த்தாவே எங்களை நீங்க தானமே பரிசுத்தப்படுத்துவீராக, பரிசுத்த இருதயத்தை தருவீராக, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. Hallelujah, Hallelujah, Hallelujah.